இல்லை, நினைச்ச நேரத்துக்கு எங்களால் மடுவுக்கு போயிடலாது. ஸோ இப்படி அதுவும் 50 வருஷத்துக்கு பிறகு எங்களோட பங்குக்கு வந்தது சந்தோஷமாக தான் இருக்குது.
நாங்கள் சில பேர் நான் இவங்க எல்லாம் ஊர் கேம் விளையாடுறோம்.
ஊருக்கே விளையாடுற நீங்கள்?
நாங்கள் இல்லை, நாங்களும் அவர் பெரும் பிள்ளையார் விளையாடுவார்.
பெரிய படியெல்லாம் சேர்ந்து விளையாடுறதா இல்லாட்டி நீங்கள் தான்? இப்போ கிறிஸ்மஸுக்கு என்ன மாதிரி இருந்துச்சு?
எனக்கு ஒன்றை நான் ஹிந்து.
எல்லாருமே ஹிந்து. எல்லாரும் ஹிந்துவா? அடப்பாவீங்களா, சண்டே பிடிக்க முடியல.
நாங்கள் விளையாடு எங்களுக்கு பயம் ஓடிடுவார். நாங்கள் இருந்து பார்க்கணும்.
இருந்து பார்க்குறதா மட்டும்தான். ஏன் அப்படி? இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஏன் அப்படி? ஏன் கிரிக்க மச்சுக்கு போகிறே இல்லை?
எரிஞ்சா நோவுமா
நான் சுட்டி குழந்தையா இருக்கிறீங்க, ஓடி ஆடி விளையாடலாம் தானே.
எல்லாருமே சிவன் தானே கூட?
வண்டி விடா.
எல்லாம் சைவக்காரர்.
வண்டி விடாதோ? ஆ
இல்லை, சில பேர் கிறிஸ்டியன்.
ஆ
வந்து கேட்டுன்னு பார்த்தா மாதாவை தெரியும். இந்த சேர்ச்சை பக்கத்துல வீடு.
ஆ, இதெல்லாம் வீடு பக்கத்துல வீடு.
அவ நடுக சொல்லுவா, மாதா வர போது தான் போகணும் போகணும் பார்க்கணும்னு சொல்லுவா.
சரி மழை ஆமாம்.
அழக்கூடாதம்மா,
அலாங்க அலாங்க அலாங்க. கிறிஸ்டியன்ஸா அம்மா?
சந்தோஷமா இருக்கணும்.
இந்த அம்மா கிறிஸ்டியன்ஸா?
ஓ ஓ சைவம் தான்.
சைவமா? யாழ்ப்பாணம் ஃபுல்லாகவே ஒரே செலிப்ரேஷன் சொல்லி சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த தேர் திருவிழாவாக இருக்கட்டும், தீர்த்த திருவிழாவாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் மடுமாதா வந்ததாக இருக்கட்டும், தொடர்ந்து ஒரே செலிப்ரேஷனாக தான் இருக்குது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள அச்சுவேலி சூசையப்பர் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா மடுமாதா வந்திருக்கிறா. இல்லை பாருங்கள், பைக் பவனி வந்து கொண்டிருக்கிறாங்க. ஜேசுட சிலுவையை சுமந்து கொண்டு கொஞ்சம் பசங்க வந்து கொண்டிருக்காங்க. அதை தொடர்ந்து மடுமாதா காரில் ஊர்வலமாக வந்து கொண்டிருக்கிறார். தமிழர்களுடைய பாரம்பரிய முறைப்படி மேளதாளங்களோட மாதாவை அழைச்சி வந்து கொண்டிருக்கணும். இங்கே பாருங்க, முன்னால கும்பம் எல்லாம் வச்சிருக்கிறாங்க.
இந்த இடத்துல சின்ன பிள்ளைகள் மாதாவை வரவேற்று வரவேற்பு நடனம் ஆடுறதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
மாதா இறக்குறாங்க. அப்படியே சர்ச்சுக்குள்ளே கொண்டு போயினா வழிபாட்டுக்காக சர்ச்சுக்குள்ளே கொண்டு போகிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது.
அமர்ந்து இருந்திருக்கின்றோம் மாதாவே, மருதமடு தாயாரே, உம் பதியின் முற்றத்திலே ஆறாக பெருக்கெடுத்தோடும் இறையருள் நீரை பருகி.
வணக்கம், எங்கேருந்து வாரீங்க?
வணக்கம் அண்ணா. நாங்கள் புத்தூர் ரீட்டம்மா கோயில்.
ஆ, எவ்வளோ காலம் இந்த கோயிலுக்கு வாரீங்க?
நான் பிறந்ததுலேருந்தே.
பிறந்ததுலேருந்து இங்கே வாரீங்களா?
இது எங்களோட பங்குல, எங்களோட பங்கு ரீட்டம்மா கோயில்.
அப்போ யார் யார் வந்தது?
எங்களோட பங்குலேருந்து எல்லாருமே வந்திருக்கணும்.
உங்களோட ஃபேமிலியாக யார் யார் வந்தீங்க?
நான், தங்கச்சி, அம்மா.
ஆ, எல்லாரும் அங்கே.
கும்பிட போயிட்டு மாதா பாதை இல்லை நினைச்ச நேரத்துக்கு எங்களால் மடுவுக்கு போயிடலாது.
சரி,
ஸோ இப்படி அதுவும் 50 வருஷத்துக்கு பிறகு எங்களோட பங்குக்கு வந்தது சந்தோஷமாக தான் இருக்கு.
உண்மைதான். அப்போ அடுத்த முறை வரும்போது நீங்கள் பாட்டி ஆயிடுவீங்க என்ன? சரி, ஓகே. சரி, அம்மாக்கள் என்ன ஏற்றி வச்சுக்கன்னு சொல்லி தெரியுமா?
அம்மா சொல்ல மாட்டா. நேற்று
பிள்ளைகளுக்காக தானே கும்பிடுவாங்க. சரி, ஒர்க் பண்ணுறீங்களா படிக்கிறீங்களா?
ஒர்க் பண்ணுறேன்.
ஒர்க் பண்ணுறீங்க. அப்போ நீ லீவாக போட்டு வந்தீங்களா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் ஃபைனான்ஸ் கம்பெனியில்.
ஆ, மாதா வந்திருக்கான்னு லீவ் போட்டு வந்துருக்கிறீங்க அப்போ. சரி, இந்த இடத்துல வந்தது உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது? என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க? ஹாப்பியாக இருக்கா? செம ஹாப்பியா? ஹாப்பியா?
நல்லா ஹாப்பியாக இருக்கு.
நல்லா ஹாப்பியாக இருக்கு. ஓகே, சரி, நன்றியா. என்ன பேர் உங்களுக்கு? பேரை கேட்க மறந்துட்டேன்.
டயான்ஸ்.
டயான்சி. ஏன் இங்கிலீஷ் பேராக வச்சுருக்கீங்க, வெள்ளைக்காரங்களோட பேரை?
நாங்கள் கிறிஸ்டியன்ஸ் தானே.
ஓ, கிறிஸ்டியன்ஸ். ஓகே ஓகே ஓகே, சரி, நன்றி. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எவ்வளோ காலம் சர்ச்சுக்கு வாரீங்க?
நாங்கள் இங்கே கோயிலுக்கு வந்து மாதா வந்து 50 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறோம்.
இல்லை, நீங்கள் எவ்வளோ காலம் வாரீங்க?
நாங்கள் 70, எனக்கு இப்போ 71 வயது.
மாதா முதல் வரும்போது நீங்கள் இருந்தீங்களா இங்கே?
முதல் நாள் இது நான் எனக்கு 19 வயது வரைக்கும் முதல் மாதா வரைக்கும்
அவ சுட்டி பையனாக இருந்திருப்பீங்க.
சுட்டி கூட ஒரு நம்படி நான் இருந்தோம்.
ஆ,
இப்போ எனக்கு 3 பேரை 5 பேரை பிள்ளை.
அப்போ போய் மாதா வந்து எல்லாம் பார்த்தது அந்த டைமில்?
இப்போ அந்த நேரத்தையுமே போய்க்கிறேங்கிறத கொஞ்சம் சின்ன பிள்ளை தானே, ஒரு அளவாக தானே விடுவாங்க. பெரியாக்கள் விட மாட்டாங்களானே. இப்போ விடுற மாதிரி பெரியாக்கள் விடாங்க. இப்போ அது மாதிரி எங்களுக்கு சின்ன பிள்ளை.
ஆ, அப்போ அந்த காலங்கள் ஸ்ட்ரிக்ட் என்ன பெரிய ஆட்கள் சும்மா சும்மா பேசுவாங்களே என்ன சின்ன பிள்ளை விட்டாலும்.
ஓ ஓ பெரியாக்கள் வந்து பெரியாக்கள் சொன்னால் நாங்கள் அப்போ டக்குனு விலத்தி போடுவோம். அந்த மரியாதை கொடுக்குறோம். இப்போ மரியாதை கிடையாது.
ம்.
இவன் நான் சொல்கிறேன் வயது போடுவோம்.
அப்போ ஐயாவுக்கு இப்போ எத்தனை வயசு?
71.
71.
ஓ
ம்.
அப்போ ஜாதி அன்னைக்கு வந்தது?
நாங்கள் இன்றைக்கு நானும் மனுஷன் தான், மகன் வெளியாக இருக்கிற பிள்ளை இருக்கிற வந்தோம்.
ஆ, அவ தொடர்ந்து சர்ச்சைண்டா பிடிக்கும் உங்களுக்கு?
ஓ ஓ ஓ மடவுக்கு போகிறோம் நாங்கள்.
மாதாண்டா பிடிக்கும். மன்னருக்கெல்லாம் போயிருக்கிறீங்களா? ஆ, எத்தனை வருஷம் போயிருக்கிறீங்க?
அது சொல்லியே தம்பி, மன்னாலேயே நான் இருந்தேன் 8 வருஷம். மடவுக்கு போகிறோம், எங்களோட ஊர்லேருந்து இடம் போகிறோங்க.
ஆ, எதில் போகிறீங்க? போகிறேன்டா
போகிறோட்ட தம்பி இப்போ ஒவ்வொரு வெளிநாட்டுக்காரன் வந்தால் வேன் பிடிச்சி போவாங்க, இப்போ நேத்தி போகிறது.
அது சேர்ந்து போகிறது.
ம்.
எங்கேருந்து வாரீங்களா எல்லாரும்?
தென்மூலை
தென்மூடு அதெங்க இருக்கு?
இந்த இது கிட்ட தான் இருக்கு.
அச்சுவேலி கிட்ட தான்.
ஓ
ஆ, எல்லாருமே ஒரே ஸ்கூலில் படிக்கிறீங்களா?
இல்லை, வேறு வேறு ஸ்கூல் தான், எல்லாம் ஒரே ஊர்.
அடிக்கடி சர்ச்சுக்கு வரதா?
அடிக்கடி இல்லை, சும்மா விஷயங்கள் வேறு.
ஆ
திருவிழா
ஆ, திருவிழாண்டா வருவீங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் வார இல்லையா?
இல்லை இல்லை,
அவன் ஞாயிற்றுக்கிழமை எந்த சர்ச்சுக்கு போவீங்க?
சேர்ச்சுகளுக்கெல்லாம் போகிற விளையாடுவோம்.
அப்போ கிரிக்கெட் தானா இல்லாட்டி ஃபுட்பாலா?
கிரிக்கெட்டும் விளையாடுவோம், ஃபுட்பாலும் விளையாடுவோம்.
அவன் யாரை பிடிக்கும் கிரிக்கெட்டில்?
எங்களுக்கு மேக்ஸ்வெல்
ஆ, ஐபிஎல் பார்க்குறதா?
ஓமண்ணா பார்க்குறேன்.
ஸ்கூலெல்லாம் ஒழுங்கா போகிறதா?
ஓமண்ணா
அப்போ நீங்கள் எத்தனை மணி படிக்கிறீங்க? நீங்கள் நீங்கள்
9.
பத்தாம்
10. அப்போ எல்லாரும் சேர்ந்தான் தெரியாது. உங்களோட வீடு வழியை செட் ஆகிற நீங்களா? கரம் போட்டதுக்கு எல்லாம் விளையாடுறதா? ஆ, இல்லை யார் நல்லா விளையாடுறது?
நம்மளோட ஊரில் இருக்குது. அப்படி இல்லை,
எல்லாரும் அவரேஜாக விளையாடுவீங்க. ஓகே சரி. கிரிக்கெட் யார் விளையாடுற நல்லா? இவனா? ஆ சரி. போலிங் யார் நல்லா பண்ணுவீங்க? பேட்டிங் யாரு, போலிங் யாரு?
பேட்டிங் வேறு
ரெண்டுமே பண்ணுவானா? டேய் அசால்ட்டாக இருக்கிறேடா. ஆ, எத்தனை பேர் மச்சண்டா போவீங்க? மச்சண்டா எத்தனை பேர் விளையாடுவீங்க மொத்தம்?
8 8 பேர் விளையாடுவோம்.
8 8 பேர். 16 பேர். என்ன பாடம் நல்லா எல்லாரும் செய்வீங்க?
கணிதம் செய்வோம்.
ஆ, மேத்ஸ் தான் எல்லாரும் நல்லா.
கணிதம்
ஓகே, பிரச்சனை இல்லை. அப்போ ஆக்டரில் உங்களுக்கு யாரை பிடிக்கும்? எல்லாருக்கும் விஜய் தான். எங்க உங்களுக்கு என்ன பேர் தம்பி?
கிரிதரன்.
கிரிதரன். எத்தனாம் கிளாஸ் படிக்கிறீங்க?
9.
என்ன மாதிரி நல்லா படிப்பீங்களோ? அப்போ எந்த ஸ்கூல் போகிறது? அப்போ உடுப்பெல்லாம் யார் துவைச்சி தரது வீட்டை? நீங்கள் தான் துவைக்கிறதா வீட்டுக்காரரா? அம்மா. எல்லாருக்கும் அப்படியா? ஆ, எல்லாருமே தமிழ் மீடியமா? அப்போ ஸ்கூலில் யார் கிரிக்கெட் டீம் ஃபுட்பால் டீம் அப்படி இருக்கிறீங்க? கரெக்டில் இருக்கிறாரா?
கிடையாது இல்லை, நான் கிரிக்கெட் விளையாண்டுருக்கு.
கிரிக்கெட்டில் இருக்கிறீங்களா? என்ன மாதிரி ப்ராக்டிஸ்க்கு போகிறோம் நீங்கள் ஒவ்வொரு நாளுமா?
கிழமையில 4 நாள் ப்ராக்டிஸ் நடக்கும்.
ஆ,
நாங்கள் 3 நாளும் போகலாம்.
விடிய நேரமா?
விடிய பள்ளிக்கூடம் தானே, லீவு நாள் காலம் நடக்கும், இல்லாடி பின்னேரம் நடக்கும்.
இப்போ கிறிஸ்மஸுக்கு என்ன மாதிரி இருந்துச்சு?
எனக்கு ஒன்று, நான் ஹிந்து.
எல்லாருமே ஹிந்து. ஆ, எல்லாரும் ஹிந்துவா? அடப்பாவீங்களா, சண்டே பிடிக்க முடியல.
மொட்டு வச்சுக்கா,
ஆ, ஓகே ஓகே. ஆ, மடுமாதா வாரான்னு சொல்லி உங்களுக்கு யார் சொன்னது?
இளம் சொன்ன
ஆ அப்போ ஏன் மன்னாருக்கு போய் பார்க்குற கஷ்டம் தானே, அப்போ இங்கே வந்து பார்ப்போம்ண்டு. ஆ ஆ பக்கத்தில் எந்த கோயிலுக்கு போகிறது நீங்கள் எல்லாம்?
பிள்ளையார் கோயில் இருக்கு.
ஆ
காளி கோயில்.
சரி, இப்போ உங்களோட வீட்டுக்காரர் தானே வேற இல்லையா? ஆ நீங்களாக தான் வந்திருக்கீங்க. ஆ அப்போ எல்லாருமே ஒண்டா சேர்ந்து தான் சுற்றுறது. சரி தம்பி, சரியா, நன்றியா. ஓகே, உங்களோட பேரை சொல்லுங்க.
கிரிதரன்.
கிரிதரன் முதல்ல சொன்னீங்க என்ன? சரி, நன்றியா, நன்றி. ஓகே ஓகே தம்பி, சைவம் போல இருக்கு.
ஓ, நாங்க சைவம் தானோ?
சைவமாக இருந்தாலும் கோயிலுக்கு வந்தாச்சு போல.
ஓம் ஓம்.
அவள்
இல்ல இல்ல, இப்பதான் பாக்குறேன்.
இல்ல
ஒரு ஐடியா இருக்கா?
ஓம்.
எங்க மடுமா போவோம்.
ஆ
இந்த வருஷம் போக இருக்கோம்.
வந்து போய் கும்பிட்டுட்டீங்களா?
ஓ, கும்பிட்டுட்டேன், பார்த்துட்டேன். மடு
ஆ அப்போ எந்த ஸ்கூலில் படிக்கிறது நீங்களா?
நாங்கள் இந்து காலேஜ், நாங்கள் இந்து காலேஜ்,
அஜ்வேலி சென்ட்ரல்.
Achchuveli Hindu college, Jaffna Hindu college.
Yazhpanam Hindu college.
நானும் அங்கே தான் படித்தேன். நீங்கள் எந்த ஸ்கூல்?
அஜ்வேலி சென்ட்ரல்
அச்சுவேலி சென்ட்ரல். அப்போ எல்லாரும் எங்கே விளையாடுறது?
கிரவுண்ட்ஸில் மத்திய கிரவுண்ட்ஸ், அஜ்வேலி மத்திய
எந்த கிரவுண்ட் பக்கத்தில் இருக்கா?
ஜீவேலி மத்திய.
ராக்கெட் மத்திய எனக்கு விளையாடலாம்.
நாங்கள் சில பேர் நான் உங்க எல்லாம் ஊர் கேம்ல இருந்தாங்க.
ஆ ஊருக்கே விளையாடுற நீங்கள்.
ஒவ்வொரு ஆகல
ஆ பெரிய படியெல்லாம் சேர்ந்து விளையாடுறதா இல்லாட்டி நீங்கள் தான்?
இல்லை நாங்களா
ஓகே.
அவர் பெரும் பிள்ளையர் விளையாடுவார்.
என்ன விளையாடுறீங்க? கிரிக்கெட்டா ஃபுட்பாலா?
கிரிக்கெட், புளிச்சல், வேணிப்பந்து, கேரம் போர்டு, செஸ், லவ்சர், நாணமிருத்துக்கள் இந்த விளையாடலாம்.
கிரிக்கெட், புளிச்சல், கேரம் போர்டு.
ஆ இப்பயும் புளிச்சல் அதெல்லாம் விளையாடிக்கொண்டு தான் இருக்கிறீங்களே என்ன? அதெல்லாம் செமையாக இருக்குமே.
ஓ
கிரிக்கெட்டே விளையாட நல்லா இருக்குமே என்ன? அவ யார் கூட அடி வாங்குறது?
நாங்கள் மாறி மாறி விளையாடுறாங்க.
ஆ யாரு கூட எறிகிறது நீங்கள்?
அவன் அறிவான் எனக்கு, நானும் அறிவேன் அவனுக்கு.
ஆ
அவனுக்கு கூட அறிவியல் வந்து எனக்கு வஜ்ஜு வஜ்ஜு அறிவான். அப்போ நான்
ஆ
அவர் ஒரு ப்ரோ பிளேயர், அதில் விளையாடுவார் நல்லா.
நாங்கள் விளையாடு எங்களுக்கு பயம்.
இவருக்கு பயம் மறைஞ்சு ஓடிடுவார்.
ஆ
நாங்கள் இருந்து பார்க்கணும்.
இருந்து பார்க்குறதா மட்டும்தான். ஏன் அப்படி? இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஏன் அப்படி? ஏன் கிரிக்கெட் மச்சுக்கு போகிறே இல்லை?
வெறிஞ்சா நோவுமா
நான் சுட்டி குழந்தையா இருக்கிறீங்க, ஓடி ஆடி விளையாடலாம் தானே.
எல்லாருமே சிவன் தானே கூட?
வண்டி விடாத.
எல்லாம் சைவக்காரர்.
இல்லை நாங்கள் செய்ய
வண்டி விடாதோ? ஆ
இல்லை சில பேர் கிறிஸ்டியன்.
ஆ சைக்கிள் எல்லாம் வாங்கி தந்தவங்களா வீட்டை?
ஓ
ஆ எத்தனை மாலை உங்களுக்கு வாங்கி தந்தவங்க?
எனக்கு மூன்றாம் ஆண்டுல முதலாம் பிள்ளை வாங்க.
உங்களுக்கு
எனக்கு முதலாம் ஆண்டுல குட்டை.
சின்னலே வாங்கி தந்தாச்சு உங்களுக்கு.
எனக்கு சின்னலே மணி தந்தேன்.
உங்களுக்கு
எனக்கு மூன்றாம் ஆண்டு
என்னோட 5 சைக்கிள் நிற்கும்.
ஆ சைக்கிள்லாம் வாங்குறவங்களுக்கு அப்பெல்லாம் கனவு தெரியுமோ? அஞ்சாம் ஆண்டு குலசை பாஸ் பண்ணா அஞ்சாம் ஆண்டு பிறகு தான் வாங்கி தருவாங்க முந்தி. நீங்கள் கொடுத்து வச்ச நீங்கள்.
நான் குலசி பாஸ் பண்ண கம்ப்யூட்டர் வாங்கி தரேன்.
ஆ கம்ப்யூட்டர் வாங்கி தந்த வீடு. Okay okay. அப்போ ஜாஜா அன்றைக்கு உண்டா வந்த நீங்கள்?
நானும் மூணு முண்டா வந்தாங்க.
ஃபேமிலியோட வந்ததா?
இல்லை அப்பா
தனித்தனி.
தனித்தனி தான்.
ஏற்கனவே வந்து கும்பிட்டுட்டார். அப்போ நாங்கள்
ஆ வேற என்ன ஃப்ரெண்ட்ஸ் அவங்கண்ட? ஆ அப்போ எல்லாரும் ஒன்றா தான் மச்சுகளுக்கு போகிறது. ஆ பெரிய பசங்களோடய மச்சுகள் போடுற நீங்களா?
ஆக பெரிய நாங்களோட இல்லை ஒரு
ஆ
10 11.
சரி, மாதாட்ட வந்து இன்றைக்கு என்ன வரேன்னு கேட்டு நீங்கள்?
நாங்கள் எனக்கு கேட்கல, கிட்ட போயில கிட்ட விடையில. அப்போ நாங்கள் கொஞ்சம் இதால தான் எனக்கு கிட்ட விடையில இல்லை.
ஆ ஓ ஓகே ஓகே.
அப்போ
அப்போ நீ உள்ள விடத்தான் போவீங்க என்ன? ஓகே சரி, ஓகே, நன்றி நன்றி. Okay, bye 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 bye.
bye bye.
வணக்கம் அக்கா.
ஓ வணக்கம்.
யார் இன்னைக்கு வந்த நீங்கள்?
நானும் அம்மா தான்.
ஆ, இவர் யார் மகனா?
இவன் பேர பேர.
பேர பிள்ளையா?
ம்.
என்ன அம்மா வருத்தம்?
அம்மாவுக்கு இந்த கால் கை குத்தி விழுத்தி போடு, நடக்க மாட்டா. அப்படியே இருந்தா இப்ப 2-3 வருஷம் ஆகுது. அம்மா இங்க சொந்த இடம் இங்கதான் அச்சுவேலி. நான் நீர்வேலியில் இருக்கிறது. நாங்கள் வீடு வாடகைக்கு தேடினாங்களா, அப்போ இவ வீட்டிலேருந்து பாவையை பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஆ,
ஓ இவ அந்த பிள்ளைகள் எல்லாம் வெளிநாடு. 4 ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளையும் வெளிநாடு. வந்து வந்து பார்த்து கொண்டு போவினோம்.
எத்தனை வயசு ஆகுது?
72.
72 வயசு. ஆ
நானும் இன்னும் ஒரு மகளும் மகனும் 3 பேரும் இவாவோடய இருக்கிறோம்.
ஆ, உங்களோட பிள்ளைகள் எந்த நாடு?
ஓ இத்தாலி.
இத்தாலி.
ஓ
ஆ, அவ சாப்பாடு எல்லாமே என்ன மாதிரி?
சாப்பாடெல்லாம் சமைச்சு நான் சாப்பாடு கொடுப்பேன். குளிசையெல்லாம் ஆஸ்பத்திரி குளிசையெல்லாம் ஆயுர்வேத மருந்து கொண்டு போகிற எண்ணெயல் போட கொண்டு போகிறது. பிரச்சனை இல்லை இருக்கிறா. இப்போ மாதா வந்தாப்புல வந்து பார்க்க போறணுண்டாப்புல கொண்டு வந்தேன்.
ஆசைப்பட்டவாவா?
ஓ ஓ ஆசைப்பட்டா நடுக சொல்லி கொண்டே இருப்பா, வர போகிறோம் வர போறேன்ண்டு.
ஆ ஆ,
அழுகிறா.
ஏலாட்டியும் இந்த பார்க்கணுமான்னு நினைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும் என்ன?
ஓ ஆர்வமோ மாதாவையோ இந்த வந்த கேட்டுன்னு பார்த்தா மாதாவை தெரியும். இந்த சேச்சை ஓ பக்கத்துல வீடு.
இதுலாம் வீடு பக்கத்துல வீடு.
அவ நடுக சொல்லுவா, மாதா வர போது தான் போகணும் போகணும் பார்க்கணும்னு சொல்லுவா.
சரி வளாங்க. ஆமாம்
அழக்கூடாதம்மா,
அலாங்க அலாங்க அலாங்க. கிறிஸ்டியன்ஸா அம்மா?
சந்தோஷமா இருக்கும்.
இந்த அம்மா கிறிஸ்டியன்ஸா?
ஓ ஓ சைவம் தான்.
சைவமா? இனமத பேதம் இல்லாம கும்பிடுறாங்க என்ன?
ஓ நாங்கள் சைவமா இருந்தாலும் வேதங்களை விடுறையில கும்பிடுறது. அம்மா அழக்கூடாது.
அலாங்க அலாங்க அம்மா.
வளாங்க வளாங்கம்மா.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
ஓ ஓகே.
ஆரம்பத்தில் எங்களுடைய ஆலயம் அச்சுவேலி சந்தியடி இஸ்பிரி சாந்தமான ஆலயம்.
அப்புறம் எத்தனாம் ஆண்டு இங்கே கட்டப்பட்டது?
இப்போ கட்டி இந்த வருஷம் இந்த கோயில் இதால் ஓட்டால கட்டி 400 வருஷம் ஆகின்றது. இதுக்கு அதுக்கு முன்னுக்கு உங்களுக்கு எப்போன்றது தெரியாது. பேன் பாத்தியம் வந்து இப்போ தம்பி ஆரம்பத்திலே எங்களை கோயிலில் நட்டுவம்பலம் தான் அடிக்கிறதா. பேன் பார்த்து இப்போ 47ஆம் ஆண்டு பிறகு இங்கே வந்த ஒழியா 47ஆம் ஆண்டுக்கு முன்னுக்கான் தம்பி பரமேளம் அதான் நம்ம கோயில் அடிக்கிறது. அதுக்கு பிறகு நட்டுவம்பலம் வச்சா திருவிழா வச்சவன். இப்போதான் இந்த பள்ளிக்கூடம் 47ஆம் ஆண்டு வந்த பிறகுதான் இந்த பேண்டு வந்தது. அதுக்கு முன்னே பேண்டு இல்லை.
ஆனால் பழமையை மறக்காம உங்களோட கோயிலில் செய்திருக்கீங்க அம்மையா, சிறப்பான விஷயம்.
ஓ, அது சிறப்பான விஷயம். இந்த இது தம்பி பேண்ட் வந்து மேலே தேசத்தாக்கண்ட இது எங்கட தமிழருக்குரியது பறையும் நட்டுவம்பலம் தான் தமிழருக்குரிய இது ஓ வாத்தியம்.
வாத்தியங்கள்.
இது வந்து மேலே தேசத்தாக்குதான் இந்த பேண்டு.
இந்த இடத்துல இன்னைக்கு உணவுகள்லாம் கொடுக்குறாங்க. ஐயா சொன்ன மாதிரி பாருங்க, தொடர்ந்து சாப்பாடுகள்லாம் வந்த வண்ணமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பனுசுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிஸ்கெட் இருக்குது. அங்கால சோடா போத்தல், தண்ணி போத்தல்னு சொல்லி நிறைய உணவுப் பொருட்களை இந்த இடத்துல வச்சிருக்கணும்.